يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين முஹம்மதின் அல் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எகிப்து நாட்டில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார அமைச்சர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அதிகமான விலை கொடுத்து வாங்குறாங்க. அல்லாஹு தாலா குரானில் அவர்களை அசீஸ் என்று குறிப்பிடுகிறான். அதற்கு என்ன மீனிங்னு சொன்னால் கண்ணியவான் என்று அர்த்தம். இருந்தாலும் ஒரு சில உலமாக்கள் அந்த அசீஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருளாதார அமைச்சர் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த அசீஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு மதிப்பிற்குரிய, சக்தி வாய்ந்த அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்களும் இருக்குது. ஒரு சில வரலாற்று நூட்களில் இந்த அமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் மினிஸ்டர், அதாவது பொருளாதார அமைச்சராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு சில உலமாக்கள் இந்த அசீஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருளாதார அமைச்சர் என்று தான் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருளாதார அமைச்சருடைய பெயர் என்னவென்றால் இசுஃபீர் இப்னு ரௌஹீப் என்று வரலாற்று நூட்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இசுஃபீர் என்று சொல்லக்கூடிய இந்த அமைச்சர் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அதிகமான விலை கொடுத்து வாங்குறாங்க. சூரா யூசுஃப்ல 21வது வசனம், வ காலல்லதி இஸ்தராஹு மின் மிஸ்ரா லிம்ராத்திஹி, அதாவது இந்த வசனத்தில் மின் மிஸ்ரா அப்படின்னு வந்திருக்கு. அதாவது எகிப்து நாட்டில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விலை கொடுத்து வாங்கியவர் லி இம்ராத்திஹி, அதாவது தன்னுடைய மனைவிட்ட சொல்கிறாங்க. அக்ரிமி மஸ்வாஹ், அதாவது மஸ்வாஹ் சாவிஹ் அப்படின்னா அக்கமடேட் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதாவது தங்குற இடம் கொடுப்பது என்று அர்த்தம். அக்ரிமி மஸ்பாஹ், அதாவது இவங்களை தங்கும் இடத்துல இவர்களை நீ கண்ணியமாக வச்சுக்கோ அப்படின்னு அந்த அமைச்சர் தன்னுடைய மனைவிட்ட சொல்கிறாங்க. எதனால் அக்கமடேஷன்லாம் கொடுத்து நல்லா கண்ணியப்படுத்தி வைன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், அசா ஐ என் ஃபஅனா, அசா பெர்ஹாப்ஸ், அதாவது ஒருவேளை நமக்கு பயன்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இடம்லாம் கொடுத்து நல்லா கண்ணியமாக பார்த்துக்கிட்டோன்னா இவங்களுடைய உதவி நம்மளுக்கு பலன் அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டி அவு நத்தஹிதஹு வலதா, அந்த அமைச்சர் யூசுஃபீர் தன்னுடைய மனைவிட்ட சொல்கிறாங்க, இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்முடைய மகனாக தத்தெடுத்து கொள்ளலாம், தன்னுடைய மகனாக ஆக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வ கதாலிக்க மக்கன்னா லி யூசுஃப ஃபில் அர்தி, அதாவது இந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறான், இவ்வாறே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வலு சேர்த்தோம் அப்படின்னு சொல்கிறோம். மக்கன்னா அப்படின்னு சொன்னால் வலு சேர்த்தல் அப்படின்னு அர்த்தம். இவ்வாறே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வலு சேர்த்தோம், அபயம் அளித்தோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். வலினு அல்லிமுஹு மின் தஅவீலில் அஹாதீசி, அதாவது செய்திகளின் விளக்கத்தை கற்பித்து கொடுத்தல் அப்படின்னு வந்திருக்குது. அதாவது இதற்கு முபஷிரீன்கள் என்ன விளக்கம் அளிக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது கனவுகள் விஷயத்தில் உள்ள உட்கருத்துகளை புரிந்து கொள்ளும் முறையில் நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு தக்க ஏற்பாடு செய்தோம் அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது கனவுல வரக்கூடிய விஷயங்களுடைய உட்கருத்துகளை புரிந்து கொண்டு அதனை முறையாக கற்றுக் கொடுப்பதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த வசனத்தில் முபஷிரீன்கள் விளக்கம் அளிக்கிறாங்க. வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாக்கின் அக்ஸரன்னாசி லா யஅலமூன். அதாவது அல்லாஹு தாலா தன்னுடைய பணியை நிறைவேற்றியே தீருவான், ஆயினும் மக்கள் பெரும்பாலானோர் இதை அறிந்து கொள்ளவில்லை அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனத்தை பொறுத்தவரையில் இசுஃபீர் அவங்க வந்து தன்னுடைய மனைவிட்ட சொல்கிறாங்க, இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்ம நல்லா கவனித்து கொள்வோம், அல்லது அவர்களை தம்முடைய மகனாக ஆக்கி கொள்வோம், நிச்சயமாக இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு பயன்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இப்போ சொல்கிறான். இவ்வாறே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாம் வலுப்படுத்தினோம், அவர்களுக்கு கனவிற்கான விளக்கம் சொல்லும்படி கற்றுக் கொடுத்தோம். நிச்சயமாக அல்லாஹு தாலா தன்னுடைய பணியை நிறைவேற்றியே தீருவான், இதனை மக்கள் பெரும்பாலானோர் இதனை அறிந்து கொள்ளவில்லை அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த பொருளாதார அமைச்சர் இருக்கிறாங்களா, அதாவது இந்த எகிப்துடைய ஃபினான்ஷியல் மினிஸ்டர், அவர்கள் கூடயே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருந்ததுனால பொருளாதார ரீதியான எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுறாங்க. சூரா யூசுஃப்ல 22வது வசனம், வலம்மா பலகா அஷுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்ம வ கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். வலம்மா பலகா ஷுத்தஹு, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மெச்சூரிட்டி ஆன போது, முழு ஆற்றலை அடைந்த போது, ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா, இதில் ஹுக்மன் அப்படின்னு சொன்னால் அதிகாரம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் தமிழ் தர்ஜிமாக்கள்ல ஞானம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. ஹுக்மன் அப்படின்னு சொன்னால் அதிகாரம் என்ற அர்த்தம். அதனால ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா, அல்லாஹு தாலா சொல்றான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்வியையும் அதிகாரத்தையும் கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். வ கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், இவ்வாறே நாம் நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு நாம் கூலி தருவோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வசனத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மெச்சூரிட்டி ஆன போது, அதாவது வாலிப பருவத்தை அடைந்த போது அவர்களுக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் வழங்கினோம், இவ்வாறே நல்லடியார்களுக்கு நாம் கூலி வழங்குவோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வசனங்கள்ல சூரா யூசுஃப்ல 21வது வசனத்துல அந்த அமைச்சர் தன்னுடைய மனைவிட்ட சொல்லியிருப்பாங்க, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்ம நல்லா பார்த்துக்கணும், அவர்களை தன்னுடைய மகனாக ஆக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாற்று நூட்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த அமைச்சர், அதாவது இசுஃபீர் இப்னு ரௌஹீத், அந்த அமைச்சருடைய மனைவியுடைய பெயர் ராயில் பின் ரமாயில் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று அந்த அமைச்சருக்கு இன்னொரு ஒரு மனைவி உண்டு, அந்த மனைவியுடைய பெயர் ஜுலேஹால் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நபித்தோழர் இமாம் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, மக்களிலேயே மிகவும் தொலைநோக்கு பார்வை உடைய அந்த மூன்று பேரை பற்றி நான் கூறட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, முதலில் 28வது அத்தியாயம் 26வது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எகிப்து நாட்டிலிருந்து ஒரு நாட்டிற்கு அடைக்கலம் தேடி வந்திருப்பாங்க. அப்போது ஒரு பெண்மணி தன்னுடைய தந்தைகிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வேலைக்காக வைத்துக் கொள்ளலாம், அவர்கள் மிகவும் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண்மணி மிகவும் தொலைநோக்கு சிந்தனை உடையவர்கள் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இரண்டாவதாக ஹுலஃபாய ரஷீதீன், அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரெக்கமெண்ட் பண்ண அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப தொலைநோக்கு சிந்தனை உடையவர்கள் அப்படின்னு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. மூன்றாவதாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அதாவது அந்த எகிப்து நாட்டை சேர்ந்த அந்த பொருளாதார அமைச்சர் அசீஸ், அதாவது யுசுஃபீர் இப்னு ரோஹீத், இந்த அமைச்சர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய மகனாக தேர்ந்தெடுத்து கொண்டதால இவங்க நல்ல தொலைநோக்கு சிந்தனை உடையவர்கள் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. அதே போன்று சூரா யூசுஃப்ல 22வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான், வலம்மா பலகா அஷுத்தஹு, அவர்கள் முதிர்ச்சி பருவத்தை அடைந்த போது அவர்களுக்கு கல்வியையும் அதிகாரத்தையும் வழங்கினோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான். அந்த முதிர்ச்சி பருவம் எந்த வயதை குறிக்குது அப்படிங்கிறதுல உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் உள்ளது. இதில் இஸ்ஹாக் ரஹ்மஹுல்லா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 20 வயது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்று இக்ரிமா ரஹ்மஹுல்லா அவங்களும் 20 வயதுன்னு தான் சொல்கிறாங்க. இமாம் சுயித்தி ரஹ்மஹுல்லா அவங்க 30 வயது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களா இருக்கட்டும், முஜாஹித் ரஹ்மஹுல்லா, கதாதா ரஹ்மஹுல்லா இவங்கெல்லாம் எத்தனை வயதுன்னு சொல்கிறாங்கன்னா 33 வயது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அனைத்து கருத்துகளுக்கும் முரணாக தாபீன்கள்லேயே முக்கியமான தாபீனான ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் 46வது அத்தியாயமான சூரா அல் அஹ்காஃப் அந்த அத்தியாயத்தில் 15வது வசனத்தை ஓதி காட்டி, அந்த வசனத்தில் ஹத்தா இதா பலகா அஷுத்தஹு வ பலகா அர்பயீன சனத்தன் அப்படின்னு வந்துருக்கும். அதே வார்த்தையான அஷுத்தஹு அப்படிங்கிற வார்த்தை தான் சூரா யூசுஃப்ல 22வது அத்தியாயத்தில் வலம்மா பலகா அஷுத்தஹு ஆத்தைனாஹு ஹுக்மன் வ இல்மா, அதாவது யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதிர்ச்சி அடைந்த போது அவர்களுக்கு ஹுக்குமையும் இல்மையும் நம்ம வழங்கணும் அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்லியிருப்பான். அதே அஷுத்தஹு அப்படிங்கிற வார்த்தை தான் சூரா அஹ்காஃப்லையும் அந்த 15வது வசனத்தில் வந்திருக்கும். இப்போ சூரா அஹ்காஃப்ல என்ன வந்திருக்குதுன்னு சொன்னால், ஹத்தா இதா பலகா அஷுத்தஹு வ பலகா அர்பயீன சனத்தன் அப்படின்னு வந்திருக்குது. அதாவது இந்த வசனத்தில் முதிர்ச்சி பருவமான 40 வயது அப்படின்னு குரான்லேயே தெளிவாக போட்டிருக்குது. இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்துக்கொண்டு இமாம் ஹசன் அல் பசரி ரஹ்மஹுல்லா 40 வயது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அனைத்து கருத்துகள்லையும் இமாம் ஹசன் அல் பசரி ரஹ்மஹுல்லா அவங்க சொன்னதுதான் ஆதாரபூர்வமாக உள்ளது. எனவே நபீனா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த ஹுஜ்ஜத்து, அதே போன்று ஹுக்கும், இல்மு இவை அனைத்தையுமே அல்லாஹு தாலா எந்த வயதில் வழங்குறான்னு சொன்னால் 40 வயதில் அல்லாஹு தாலா வழங்குறான் அப்படிங்கிறது ஆதாரபூர்வமான கருத்து. நிச்சயமாக வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமூன். நிச்சயமாக அல்லாஹு தாலா தான் எல்லாவற்றையும் அறிந்தவன், நாம் எதையும் அறிய மாட்டோம்.